நம்ம குழந்தைகளை நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நோக்கமா இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம குழந்தைகள் நல்லா வளர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம குழந்தைகள் நல்ல சூழல்ல வளர்ந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. நம்ம வீட்டுக்குள்ள சாதாரணமா ஒரு டிவி இருக்கு. இந்த டிவியில வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. சாதாரணமா ஒரு சினிமாவில் ஒரு ஹீரோ வந்து வில்லனை ஆக்ரோஷமா தாக்குறதையும், கையை காலை வெட்டுறதையும், கழுத்தை அறுத்து கீழே விழுகிறதையும், இந்த மாதிரியான காட்சிகளை சாதாரணமா காமிக்கிறாங்க. இதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும். சென்சார் போர்டு ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும். ஏ அப்படின்னாக்கா அடல்ட் ஒன்லி அப்படின்னாக்கா, அடல்ட் ஒன்லினாக்க ஆபாச காட்சிகள் மட்டுமல்ல, வன்முறை தரக்கூடிய காட்சிகளும் ஏ சர்டிபிகேட் தான் கொடுக்கணும். ஆனால் நிறைய அழுத்தத்தில் UAO you சர்டிஃபிகேட்டோடவோ வந்துடுது இங்கே நடைமுறைக்கு. அப்படி நிறைய காட்சிகளில் நம்ம குழந்தைகளோட உட்காந்து பார்க்குறோம். குழந்தைகள் முதல்ல அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. நம்ம அவங்கள ஆசுவாசப்படுத்தி கொஞ்சம் தைரியம் மூட்டி உட்காந்து பார்க்க வைக்கிறோம். அப்படின்னா ஒருத்தரை தாக்குறது தவறு இல்லை, கழுத்தை அறுக்கிறது தவறு இல்லை, கொலை செய்யறது தவறு இல்லை. அதுக்கு ஒரு காரணத்தை கற்பிக்கிறது, கொலை செய்யறதுக்கான ஒரு நியாயத்தை அங்க கற்பிக்கிறது. அந்த நியாயத்தை கற்பிச்சு அந்த விதத்துல கொலை செஞ்சா தவறு இல்லை அப்படிங்கிறத நாம கைதட்டி வரவேற்கும் போது அந்த குழந்தைகளும் இது சரியானது அப்படின்னு பார்க்க பழகிடுறாங்க. இந்த மனநிலை வந்துடுது. குழந்தைகள் ரோல் மாடலா எடுத்துக்கிறது தன்னோட தாயவும் தந்தையும் தான். இன்னைக்கு ஒருத்தருக்கு 70 வயசு 80 வயசு கூட ஆயிருக்கும். ஆனா அவருக்கு இன்னைக்கும் பிரமிப்பு தரக்கூடியவர் யாரா இருப்பாரு அப்படின்னாக்க அவரோட தாயாவும் தந்தையாவும் தான் இருப்பாங்க. அப்படின்னாக்க அந்த அளவுக்கு அவங்கள மதிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களே இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்து சந்தோஷம் அடையும் போது இதுதான் சரி அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. குழந்தைகள் ஒவ்வொரு பருவமா கடந்து வரணும். ஒரு 7 வயது வரைக்கும் ஒரு பருவம் இருக்கு, 7-8 வயது வரைக்கும். அதுக்கப்புறம் 15, 16 வயது வரைக்கும் ஒரு பருவம் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பருவம் இருக்குது. இந்த இப்ப எல்லாமே முழுமை அடையும் போது 20 கடந்துருது. அப்போ இதுக்கு இடையில இடையூறு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த குழந்தைகளோட மனநிலையில உடல்நிலையில ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அது வன்முறை சார்ந்த கருத்துக்கள் வந்துருச்சு அப்படின்னாக்க குழந்தையோட மனநிலையை பெரிய அளவுல பாதிச்சிடும். இது சாதாரணமா இப்போ வந்துகிட்டே இருக்குது. இது மட்டுமா அப்படின்னாக்க ஒரு பக்கம் ஆபாச காட்சிகள், நீங்க டிவியை திரும்பினீங்கனாலும் சரி, அது சீரியலா இருந்தாலும் சரி, தியேட்டர்ல பார்க்கக்கூடிய சினிமாவா இருந்தாலும் சரி, சாதாரணமா வரக்கூடிய பாடல் காட்சிகளா இருந்தாலும் சரி, அரைகுறை ஆடைகளோட ஆடுறாங்க. அப்படிங்கும்போது அரைகுறை ஆடைகளோடு ஆடும்போது அது அருவருக்கத்தக்க வகையில இருக்குது. ஆனா அது அருவருக்கத்தக்கது அப்படிங்கிறது ஏனோ தெரியல, இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு, அதாவது பெற்றோர்களா இருக்க தலைமுறைக்கு அது கொஞ்சம் கூட மனசுல படவே இல்லை. அது அசிங்கம், அது தப்பு, அது அருவருக்கக்கூடியது, அதை நம்ம பார்க்கக்கூடாது, குழந்தைகளும் அதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படின்னா அசிங்கத்துக்குள்ள நாமளும் ஐக்கியமாகிற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள இந்த நெருக்கடி விடியே போயிட்டே இருக்குது. இதை பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மனநிலை நமக்கு வரணும். இதை பார்க்கும்போது அது தவறு இல்லை அப்படின்னு அந்த குழந்தைகள் மனசுலையும் ஏற்படுது. இது மட்டும் இல்லாம அந்த காமம் சின்ன வயதிலேயே குழந்தைகளுக்கு துளிர்விட ஆரம்பிக்குது. ஒரு மரம் முழுசா வளர்றதுக்கு முன்னாடி பூ விட்டாக்க பிஞ்சு விட்டாக்க என்ன ஆகும்? ஒன்றும் இல்லாம போயிடும் இல்லையா? அது முத்துறதுக்கு முன்னாடி பழுத்துட்டாக்க என்ன ஆயிடும்? ஒண்ணும் இல்லாம ஆயிடும் இல்லையா? அது மாதிரி இந்த முழுமையா பருவம் வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி இந்த காட்சிகள் எல்லாம் மனசுக்குள்ள போணுச்சுன்னா, இந்த உரையாடல்கள்லாம் காதுல கேட்டுச்சுன்னாக்க இது இவங்களை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கும். இன்னைக்கு இருக்க பெரும்பாலான தொந்தரவுகளுக்கு இப்படியான காட்சி ஊடகங்கள் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னா நம்ம நம்புவோமா? ரொம்ப முக்கியமான காரணமா இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சிதை மாற்றத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி, இன்னும் சொல்ல போனா தைராய்டு உட்பட சர்க்கரை உட்பட இப்படி தொந்தரவுகள் வரைக்கும் இந்த மாதிரியான காட்சி ஊடகங்கள்ல வரக்கூடிய காட்சிகள் காரணமா அமைஞ்சிருக்கு. அப்போ இதுல நாம கவனம் வைக்கணும். இன்னைக்கு காமெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி நடிகைகள் கூட ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருக்காங்க. இது நம்ம குடும்பத்தோட உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் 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 கூட நமக்கு அருவருப்பே இல்லை. பக்கத்துல குழந்தைகள் இருக்காங்க, நமக்கு மூத்த பெற்றோர்கள் இருக்காங்க, சகோதர சகோதரிகள் இருக்காங்க. எப்படி இந்த காட்சியை நம்ம மனம் கூசாம காது கூசாம நம்ம பார்க்க பழகி வர்றோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அதனால நம்ம காதுல நம்ம கண்கள்ல எது வந்து சேரணும், எதை நம்ம பார்க்கணும் கேட்கணும், நம்ம குழந்தைகள் எதை பார்க்கணும் கேட்கணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் வைக்கலைன்னா நம்ம தலைமுறையை விட நம்ம குழந்தைகளோட தலைமுறை மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி ஒரு சீர்கெட்ட தலைமுறை ஆயிடும். ஏற்கனவே இந்த சமூகத்துல வன்முறை ரொம்ப கூடுதலா ஆயிடுச்சு. அது பெண்கள் மேல நடத்தப்படுற வன்முறையா இருக்கட்டும், அல்லது பலவீனமானவர்கள் மேல நடத்தப்படுற வன்முறையா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப அதிகமா உச்சபட்சமா போயிடுச்சு. சட்டத்தை தன்னோட கைகள்ல எடுக்கிற நபர்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. இங்க சட்டம் இருக்கு, காவல்துறை இருக்கு, ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாம யாரோ ஒருத்தரை சந்தேகத்தின் பேர்ல பிடிச்சு தாக்குறதும் மரணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதும் இங்க இயல்பா நடந்து வருது அப்படின்னாக்க அதுக்கு இந்த காட்சி ஊடகங்கள் முக்கியமான காரணியா இருக்குது. அது எந்த படத்தை நம்ம பார்க்கணும் பார்க்கக்கூடாதுங்கிறதுல நம்ம முடிவு இருக்கணும். வர்றது எல்லாத்தையும் மாஸ் ஹீரோ வர்றாங்க அப்படிங்கிறதுனால மாசா போய் பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. இல்லை நம்ம கவனம் வைக்கலன்னா நம்ம குழந்தைகள் சீரழிஞ்சு போயிடுவாங்க. அதனால இதுல ரொம்ப முக்கியமான கவனம் வைக்க வேண்டிய தேவையும் நெருக்கடியும் நமக்கு இருக்குது. அதில் கவனம் வைக்கலாம். வெறுமனே காட்சி ஊடகங்கள்ல மட்டும்தான் அப்படியான்னு பார்த்தோம்னா மனிதர்களுக்கு இன்னைக்கு கூச்சங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மெக்காலேயோட கல்வி முறையினால வந்ததா, அல்லது ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் நீண்ட காலம் ஆங்கிலேயர்கள் இங்க ஆட்சி செஞ்சதுனால வந்த மனநிலையா அப்படிங்கிறது தெரியல. பலவிதமான காரணங்கள் இருக்கு. கொஞ்சம் கூட கூசாம இன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து பார்க்கல அவங்க அணைக்கிறதோ கட்டி அணைக்கிறதோ இல்லை முத்தங்களை பரிமாறுறதோ இதெல்லாம் இருக்கு இல்லையா? குழந்தைகள் தான் பார்க்குக்கு வரக்கூடிய நபர்களா இருக்காங்க. குழந்தைகளை இந்த மாதிரி பூங்காக்களுக்கு அழைச்சிட்டு போகும்போது அவங்க மனதில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்க கணவன் மனைவியா இருந்தா கூட வெளியில போகும்போது கொஞ்சம் நாகரிகத்தோட நடந்துக்கணும் அப்படிங்கிறது துளி கூட தெரியாம எப்படி விலங்குகள் எந்த இடம் எதுவும் பார்க்காம எப்படி ஒரு இனச்சேர்க்கையில ஈடுபடுமோ அதே மாதிரியான இனச்சேர்க்கையில ஈடுபடுறதுக்கான அந்த தொடக்க கட்டங்கள் இருக்கு இல்லையா? அணைக்கிறதோ முத்தமிடுறதோ இதெல்லாமே நடக்குது அப்படின்னாக்க ஒரு கூச்சமற்ற ஒரு சமூகம் உருவாகிட்டு இருக்குது. இந்த சமூகத்துல பாதிக்கப்பட போறது நம்முடைய குழந்தைகளா தான் இருக்காங்க. நல்லா தெரியும். இந்த காட்சிகளை நாம பார்க்கும் போதே நம்முடைய மனநிலையில ஒரு பிறழ்வு ஏற்படுத்துது. அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை அது ஏற்படுத்தும்? நம்ம ரொம்ப கவனம் வைக்க வேண்டியது இருக்குது. குழந்தைகளை நாம எப்படி வளர்க்க போறோம், எப்படியான சூழலை கொடுக்க போறோம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப முக்கிய கவனம் வைக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம கவனிக்க தவறணும்னா நோயுற்ற சமூகமா மாறிடும். ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கும். கவனிப்போம். நல்லது. நன்றி.